அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள்ட்ட ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள். என்ன கேள்வி அப்படின்னா, இன்னமின ஷஜரி ஷஜரத்தன் லா யஸ்குத்து வரக்குஹா வ இன்னஹா மஸலுல் முஸ்லிமி ஃபஹத்திசூனி மாஹிய. ரசூலுல்லாஹ் என்ன கேட்கறாங்கன்னா, ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்தினுடைய இலைகள் கீழே விழவே செய்யாது, அந்த மரத்திற்கு உதாரணம் ஒரு உண்மையான முஸ்லீம் என்று சொன்னார்கள். அந்த மரம் எது, எந்த மரம் என்று கேட்டார்கள். உடனே சஹாபாக்கள்லாம் ஆளுக்கு ஆளுக்கு அது தேக்கு மரமா இருக்குமோ, தென்னை மரமா இருக்குமோ, புளிய மரமா இருக்குமோ, எல்லா மரங்களையும் அவர்கள் சிந்தித்து பார்த்துவிட்டு ஃபஹத்திசூனி ஹத்திஸ்னா மாகிய, யா ரசூலல்லாஹ், அது என்ன மரம் என்பதை நீங்களே அறிவித்து விடுங்கள் அப்படின்னு கேட்கிறான். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹியன் நஹ்லா, அதுதான் பேரீத்தம் மரம் என்று சொன்னார்கள். பேரீத்த மரம் இருக்குத, என்னதான் காற்றடித்தாலும் கூட அதனுடைய இலைகள் கீழே விழவே செய்யாது. அது மட்டுமல்ல, அதனுடைய தண்டாக இருக்கட்டும், இலையாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், பழத்தின் விதையாக இருக்கட்டும், முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல எல்லா சமுதாய மக்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் பேரீத்தம்பழம் சாப்பிடுவதன் மூலமாக சுகப்பிரசவம் ஏற்படுவதாக மருத்துவ உலகம் இன்றைக்கு சொல்லி காட்டுகிறது. முஸ்லிமான பெண், முஸ்லிம் அல்லாத பெண் அப்படிலாம் மார்க்கம் சொல்லவே இல்லை. யார் அந்த பழத்தை சாப்பிட்டாலும் அவர்களுக்கு சுகம், இரும்பு சத்துக்கள் நிறைந்த ஒரு பழம் என்பதாக மருத்துவர்கள் சொல்வார்கள். அப்ப பேரித்தம் மரம் இருக்கின்றதே ஒரு உண்மையான முஸ்லீமை போன்று, ஒரு உண்மையான முஸ்லீம் பிற முஸ்லிம்களுக்கும் பிற மனிதர்களுக்கும் அவன் எப்படி பயனுள்ளவனாக இருப்பானோ அது போன்றுதான் இந்த பேரித்த மரமும் எல்லா சமுதாய மக்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். பேரித்த மரத்தை போன்று எல்லா சமுதாய மக்களுக்கும் பயனுள்ளவர்களாக உண்மையான முஸ்லிம்களாக வாழ்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.